வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இது பாருங்க, இந்த செடியினோட பேர் வேங்கை. வேங்கை செடி, வேங்கை மரம் இல்லையா, வேங்கை மரத்தினோட செடி இது. கீழே வச்சிருக்கிறது கிளை இது. இது பாருங்கள், சின்ன செடி இது. இதுதான் வேங்கை செடி, வேங்கை மரத்தினோட செடி இது. நல்லா பார்த்துக்குங்க. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் இந்த கொன்றை மரத்தினோட இலை மாதிரியே இருக்கும் பாருங்கள். அதுலேயே அந்த பெரிய மரத்து கிளை வந்து இலை பெருசாக, இன்னும் நல்லா தண்ணி நீரோட்டம் இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். நல்ல மந்தமாக எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் வேங்கை மரம். இது பார்த்திங்கன்னா வேங்கை மர கட்டை. இது நம்ம இந்தியாவில் விளையிற, நம்ம தான் தமிழ்நாட்டில் இந்த வேங்கை மரம். இப்போ வேங்கை மரம் சரியான டிமாண்ட். இப்போது இப்போ வெளிநாட்டிலேருந்து கப்பலில் இறக்குமதி ஆகிட்டு இருக்குது. இப்போது அவ்வளோ ஒரு டிமாண்ட் இது வேங்கை மரம். பார்த்துங்க, வேங்கை செடி. இப்போ வேங்கை மரத்தை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, இந்த இந்த மரத்துக்கு வந்து வேங்கைன்னு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். வேங்கைன்னு எதுக்கு வைக்கணும் அதுக்கு பேர்? சித்தர்கள் சித்தர்கள் வந்து ஒவ்வொரு தாவரத்தையும் ஒவ்வொரு செடிகளை, மூலிகை செடிகளையும் ஆராய்ச்சி பண்ணி அந்த காலத்திலேயே ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் அந்த தன்மைக்கு பொருத்தமான பேர் வச்சுருக்காங்க. அது மாதிரி தான் இந்த வேங்கை மரத்துக்கு இந்த இந்த மரத்துக்கு வந்து வேங்கை மரம்னு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த வேங்கை புலின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க தானே, வேங்கை புலி, அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ளது இது. இந்த வேங்கை மரம் சாதாரணமாக இல்லை, இது அத்தனை ஒரு தெய்வீக அம்சம் கொண்டது. அவ்வளோ ஒரு பவர், வேங்கை புலிக்கு உண்டான சக்தி, பவர், அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ளது. நீங்கள் இப்போ இந்த பாரம்பரியமாக இந்த தச்சர்கள் இருப்பார் இல்லைங்களா, ஆசாரிகன்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமாக அந்த காலத்தில் கிராமத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடு கட்டுறவங்க எல்லாம் இங்கே வீட்டாண்டே கொண்டு வந்து அவங்கள கூட்டின்னு வந்து இப்போது மர சாமான்லாம் வாங்கிட்டு போட்டு அவங்கள இங்கேயே செய்ய சொல்லுவாங்க. அப்போல்லாம் எங்களுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது இப்போவும் சில இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பாரம்பரியமாக வீடு கட்டுறவங்க ஜன்னல், கதவு, கட்டில், சேர் இதெல்லாம் அவங்க வீட்டாண்டே செய்வாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பாரம்பரியமாக தச்சர்களை நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரியும் இந்த வேங்கை மரத்தினோட மகிமை என்னான்னு சொல்லிட்டு.
அவங்க சொல்லுவாங்க, இந்த வேங்கை மரம் எத்தனை மரம் நம்மக்கிட்ட இருந்தாலும் ஆனால் இது ஒரு ஒரு பீஸ் ஆகுது, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பீஸ் ஆகுது, இந்த வாசக்காலுக்கோ அல்லது ஒரு ஜன்னலுக்கோ கதவுக்கோ ஏதாவது ஒரு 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 பீஸாவது இந்த வேங்கை மரத்தினோட கட்டையை வந்து உபயோகப்படுத்துவாங்க. ஏன்னா இதுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கொல்லிமலைக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. கொல்லிமலையில் வேங்கை மரம் இருக்குது. அது ரெண்டு மூணு ரகம் இருக்குது. வேங்கை, இந்த மாதிரி வேங்கை, உதிர வேங்கை, ரோம வேங்கை, இந்த மாதிரி வந்து மூணு ரகம் இருக்குது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் அபூர்வம் சிலது. இந்த ரோம வேங்கை, உதிர வேங்கை எல்லாம் கண்டுபிடிக்கிறது அபூர்வம். அது இந்த சில பெரியவங்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி இப்போ இந்த வேங்கை மரத்தில் நீங்கள் இப்போ இந்த மாதிரி மரம் இருக்குதுன்னா, இந்த மாதிரி பெரிய மரத்தில் கத்தியிலையோ இல்லை இதில் கொஞ்சம் கொத்துற மாதிரி ஒரு டேமேஜ் பண்ணணுன்னா, இந்த மாதிரி கிளைங்களில் பெரிய மரத்தில் அடி மரத்தில் டேமேஜ் பண்ணால் ஒரு பால் வரும். கருப்பு சிவப்பு கலந்த மாதிரி ஒரு பால் வரும். இப்போ நம்ம வீட்டாண்டே நான் நாலு பக்கமும் நட்டுருக்குறேன். அது ஓரளவுக்கு ஒரு கை அளவுக்கு வந்திருக்கு. நாலு வருஷம் ஆயிடுச்சு. அதில் கிள்ளினாலும் பால் வருது. அந்த பால் அந்த மாதிரி தான் வே அங்கே கொல்லிமலையிலையும் அந்த பாலை வந்து எடுத்து மை போல் உபயோகிப்பாங்க. எதுக்குன்னா இந்த இந்த கண் திருஷ்டி ஓமல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கண் திருஷ்டி ஓமல், இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இந்த நோய்வாய்ப்படுறது, அவங்களுக்கு பால் குடிக்காமல், மற்றபடி காய்ச்சல் குளிர் அடிக்கடி வந்துடும். இந்த காட்டு அங்கே மலையில் இருக்கிற மக்கள் அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாலை எடுத்து நெத்தியில் வச்சிங்கனாவே அது நல்லாயிடும். அப்போது என்ன இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குன்னு பாருங்கள். இந்த வேங்கை மரத்துக்கு அந்த பாலை மை மாதிரி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அதை வந்துட்டு நெத்தியில் வச்சா நல்லாகும். பெரியவங்களும் வச்சுக்கலாம், பெண்கள் எல்லாம் வச்சுட்டு போகிறாங்க. அதை நான் கண் கூட பார்த்தது தான் அந்த விஷயத்தையெல்லாம். அந்த மரத்தையும் பார்த்துருக்கேன், அந்த பால் எடுக்கிறதையும் பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ள ஒரு தெய்வீக சக்தி, தெய்வீக சக்தினா அபாரமான சக்தி உள்ள மரம் தான் இந்த வேங்கை மரம். இந்த வேங்கை மரத்தை நம்ம எப்படி உபயோகப்படுத்தணும் நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு நம்பணுன்றதுக்காக தான் நான் சொன்னேன். இந்த மாதிரியே ஒரு அந்த கார்பெண்டருங்க, இந்த தொழில் செய்கிறவங்க, அவங்கள கேட்டிங்கன்னாக்கா தெரியும். நீங்கள் நம்பணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். அவங்கள கேட்டிங்கன்னாக்கா சொல்லுவாங்க, ஆமாம் இந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரி ஒரு பீஸாவது நாங்கள் வந்து வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே வந்து இப்போ வாகை மரம் இருக்கும், வேறு எத்தனையோ மரம் இருக்குது, அதெல்லாம் போடுவாங்க. ஈஸியாக தேக்கு மரம் இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் போடுவாங்க. ஆனால் இது எங்கே இருந்தாலும் இங்கே கிடைக்காது, நம்ம ஊர்லெல்லாம் இல்லை. இது இப்போ தான் எல்லாம் சின்ன செடி வச்சுருக்கிறாங்க. கிடைக்கலனாலும் ம மரமில்லில் தேடியாவது எடுத்துகிட்டு வந்து இந்த வேங்கை மரத்தை ஒரு துண்டாவது வீட்டில் வந்து ஜன்னலுக்கோ வாசக்காலுக்கோ கதவுக்கோ இல்லை கட்டிலுக்கோ எதுக்கோ ஒன்றுக்கு ஒரு பீஸாவது உபயோகப்படுத்துவாங்க, அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு தெய்வீக சக்தி ஒரு வீட்டுக்கே வந்து ஒரு லட்சுமி கடாசம் கொடுக்கக்கூடியது. ஒரு தேவையில்லாத வீண் சண்டை சச்சரவுகள், நோய் நொடிகள் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ வீட்டில் தேவையில்லாத ஏதோ ஒரு மனக்கசப்புகள் அந்த மாதிரி எல்லாம் வராது. இது இந்த வேங்கை மரம் வீட்டில் இருந்தாக்கா, வேங்கை மர பொருள் இருந்தாக்கா. இப்போ வசதியானவங்கெல்லாம் அதெல்லாம் நல்லா தெரியும், அவங்கெல்லாம் எத்தனை லட்சம் ஆனாலும் இப்போ அந்த மாதிரிலாம் விஷயம் செய்யறதுக்கெல்லாம் அவங்க அஞ்சுறதில்ல. இப்போ இந்த வேங்கை மரத்தினோட விலையெல்லாம் கேட்டிங்கன்னா தேக்கு மரத்தோட விலை அதிகமாக போயிட்டுருக்குது. இங்கே நம்ம ஊரில் கிடைக்கிறதில்ல. இப்போ வெளிநாட்டிலேருந்து கப்பல் மூலிமா வந்துட்டுருக்குது. இப்போ இந்த வேங்கை மரம் கப்பல் மூலிமா இறக்குமதி பண்ணிட்டுருக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக அம்சம் கொண்ட இந்த வேங்கை மரம். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேங்கை மரத்தில் வந்து இப்போ நம்மக்கிட்ட நான் பண்ணையிலேருந்து செடி வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களையெல்லாம் நம்ம கேட்கும்போது இன்றைக்கி இந்த பத்து வருஷமாக ஒவ்வொருத்தரையும் இந்த இந்த பண்ணை நான் வச்சுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா சில பெரியவங்களோட நட்பெல்லாம் கிடச்சிருக்கு நமக்கு. பெரியவங்க ஒரு நல்லவங்களோட ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு அருளாசி பெற்றவங்களோட ஒரு நல்ல சவகாசம் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அவங்கெல்லாம் சொல்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த புதுசாக வீடு கட்டுறோம் நம்ம. வீடுனாக்கா இப்போது பிளாட் போட்டு விற்கிறாங்க. ஒரு கிரவுண்டு வாங்குகிறோம், இல்லை அஞ்சு சென்ட்டோ பத்து சென்ட்டோ இல்லை விவசாயம் இல்லாமல் ஏதோ ஒன்று வாங்குகிறோம். வாங்கி கஷ்டப்பட்டு பணத்தில் வாங்கி வீடு கட்டி எல்லாம் முடித்து அந்த வீட்டில் வந்து நம்ம கடைசியில் பார்த்தோம்னாக்கா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. எல்லாரையும் நான் சொல்லலை, சில வீட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த வீட்டுக்கு புதுசாக வந்ததுலேயே இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்புறம் அதை வாஸ்து பார்க்குறது, சாமியார்களை வச்சு இது பண்ணி பார்க்குறது, எத்தனையோ விதத்தில் அவங்க வாஸ்து வீடை மாற்றி கட்டுறது, எத்தனையோ விதத்தில் அவங்க வந்து அவங்க அவஸ்தை வேணாம் வேணாம் அந்த அளவுக்கு அவஸ்தைப்படுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அந்த வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான காரணம் இது நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். யாரும் சொல்லாத விஷயத்தை நான் சொல்கிறேன். என் நான் என் அனுபவத்துலேயும் நான் சொல்கிறேன். நானும் நிறைய இடத்துல வீடு மாறி இருக்கிறேன். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேளுங்க. பூமியிலையும் சில தோஷங்கள் இருக்குது. பூமியிலன்னா நம்ம வீடு கட்டியிருக்கிற இடத்துல இப்போது நம்ம மே இப்போ நம்ம போயிட்டு இப்போ ஒரு இடம் வாங்குகிறோம். இடம் வாங்கணுன்னாக்கா அவங்க என்ன பண்ணி வச்சுருப்பான், பிளாட் போட்டு எல்லாம் பெயிண்ட் அடித்து காம்பவுண்டு போட்டு செடி அழகு செடிகள் வச்சு என்னென்னவோ அதுக்கு மேஜிக் பண்ணி பந்தலை போட்டு நம்மளுக்கு இது பண்ணி அவங்க அவங்க விற்கிறதுக்கு செய்வாங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களுக்கு மட்டும் என்ன தெரியும், அந்த நிலம் வந்து லெவல் பண்ணி எல்லாம் சுத்தமாக பண்ணி நம்மளுக்கு விற்றுருவாங்க. நாமளும் வாங்கி கட்டிடுவோம். இல்லை ஒரு விவசாய நிலம் செய்வோம், இல்லை ஒரு ஒரு சின்ன ஒரு தோட்டம், ஒரு பத்து சென்ட் வாங்கினாக்கா ஒரு வீடு தோட்டம் அந்த மாதிரிலாம் செய்வோம். இதெல்லாம் இப்படி இருக்கும்போது நம்ம நிலம் வாங்கிடுறோம்னு வச்சுக்கோங்க, வாங்கி வீடெல்லாம் கட்டிடுறோம், எல்லாம் முடிச்சிடுறோம். ஆனால் லாஸ்ட்டில் எல்லாம் வீடை கட்டி முடித்து எல்லாம் அந்த இடத்துல குடியேறின பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு நிம்மதி இருக்காது அந்த இடத்துல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமிக்குள்ளே அவன் நான் சொல்கிறேன், முன்ன வந்து அவன் வந்து அந்த நிலம் வாங்கி நம்ம விற்கலாம் பார்த்தீங்களா, அவன் வந்துட்டு பூமிக்கு உள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து அவங்க எந்த மாதிரி நிலம், அது சுடுகாடாக இருக்கலாம், இல்லை ஒரு விவசாயத்துக்கு உபயோகம் இல்லாத இடமா இருக்கலாம், இல்லை ஊரில் இருக்கிற கழிவுகளெல்லாம் குற்ற இடமா இருக்கலாம், ஒரு புறம்போக்கு நிலம் மாதிரி இருக்கலாம், ஏதோ ஒரு நிலம், இந்த வேஸ்ட்டு பொருள்களெல்லாம் குற்ற இடம், இல்லை இந்த ஆடு மாடு இந்த பன்னி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் புதைச்ச இடமா இருக்கலாம். அவனுக்கு என்ன தெரியும்? நிலம் வாங்கினதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க மாட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் மொத்தமாக சமம் பண்ணி அந்த இடத்த அழகாக கல் நட்டு காம்பவுண்டு போட்டு பிளாட்டை போட்டு நம்மளுக்கு விற்றுருவாங்க. அவங்களுக்கும் தெரியாது, அவங்க தே மேக்ஸிமம் அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. நாம் அந்த இடத்துல அழகாக போகிறோம், வீடை கட்டுறோம், பூமிக்குள்ளே தோண்டி பார்க்க போகிறதில்ல எதையுமே. நம்ம பூமிக்குள்ளே தோண்டி பார்க்க போகிறது ஒன்றும் கிடையாது. நாம் போய் வீடை கட்டுறோம், எல்லாம் முடியுது. கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிம்மதி இல்லாத ஒரு அவஸ்தை மனுஷனுக்கு. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பூமியில் ஒன்று ஆல்ரெடி அது வந்து விவசாய நிலமாக தான். இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பூமியில் உலகத்தில் இருக்கிற எல்லா நிலமும் ஒன்று விவசாய நிலம் தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி இல்லை. ஒரு மாடு செத்தாலும் அந்த விவசாயி அந்த நிலத்துல தான் புதைப்பான். இப்போ மாதிரி கசாப்பு கொடுக்க மாட்டான். வயசாகிற வரைக்கும் அந்த மாடு வீட்டான் தான் இருக்கும். நாய் அதே மாதிரி தான், கழுதை அதே மாதிரி தான், குதிரை அதே மாதிரி தான். வயசாகிற வரையிலும் வீட்டான தான் வச்சுருப்பாங்க. கடைசி காலத்தில் அது இறக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதை அந்த நிலத்தில் அவனோட விவசாய நிலத்துல தான் புதைப்பாங்க. புதைக்கும் போது என்ன ஆகும், அந்த புதைச்ச அந்த பணத்தினோட எலும்புகள், இந்த க குதிரை, ப பன்னி, இந்த கழுதை, இந்த இல்லை ஒரு அவங்க தாய் தந்தை அவங்க தாத்தா பாட்டி அந்த மாதிரி ஆளுங்களை அவங்களையும் தோட்டத்துக்குள்ள புதைக்கிறது உண்டு. அவங்களோட குழிகை எல்லாமே இருக்கும். அது அந்த விவசாயி அங்கே தான் போட்டிருப்பான். அப்போ ஏதோ ஒரு தலைமுறைக்கு அப்புறமா வந்து என்ன ஆகுது, இந்த நிலம் வந்துட்டு கை மாறிடுது வேறு பக்கம். கை மாறும்போது நமக்கு தெரியாது, ஒரு கை நாலு கை மாறுது. அது மாறிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியாது. அது நாம் வாங்கிடுறோம், எல்லாம் முடிச்சிடுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூமிக்குள்ளே நம்ம அந்த இடத்துல வீடு கட்டிடுறோம். நம்ம அந்த பூமிக்குள்ளே நம்ம கட்டணும் பார்த்தீங்களா, அந்த பூமிக்கு அடியில் ஏதாவது ஒன்றுங்க, ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க, நல்லா சிந்தனை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்கும் மேலே பார்த்துட்றோம், பெயிண்ட் அடிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், பூஜை போடுறோம், என்னென்னவோ செய்கிறோம். ஆனால் பூமிக்குள்ள விஷயத்த, உள்ளே இருக்கிற விஷயத்த நம்ம வந்து கட்டாயம் யாரும் தோண்டி பார்க்குறதில்ல. எந்த நிலம், நானே நிலம் வாங்கினாலும் எந்த நிலத்தையும் தோண்டி பார்க்குறதில்ல. வாஸ்து சரியாக இருக்கா, நாலு மூ மூளை கரெக்டாக இருக்கா, நமக்கு வாஸ்துக்கு அம்சமாக வந்திருக்கா, இதை தான் பார்க்குறோம். தண்ணி வசதி இருக்கா, ரோடு வசதி இருக்கா, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கா, பக்கம் ஸ்கூல் இருக்கா, இந்த மாதிரி மட்டும் வசதிகளை பார்க்குறோமே ஒழிய நாம் வந்து அந்த பூமிக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கறது இல்லை. நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதுக்கு உண்டான இது இல்லை நமக்கு. ஆனால் நாம் வீடு கட்டின பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குள்ளே இருக்கும் அந்த விஷயம். எல்லா வீட்லேயும் நான் சொல்ல வரல, ஏதாவது ஒரு வீட்டில் இந்த மாதிரி விஷயம் அந்த பூமிக்கு அடியில் வீடு கட்டியிருக்கிற அந்த மனைகளுக்கு உள்ள அடியில் அந்த மனித எலும்புகளோ இல்லை இந்த பன்னி கழுதை இந்த குதிரை இந்த மாதிரி எலும்புகளோ அந்த வீட்டில் அடியில் வந்து அது ஆல்ரெடி இந்த மாதிரி போட்டு எலும்புகள் இருந்துட்டால் அந்த வீடு வந்து கண்டிப்பாக விளங்காது. அது ரொம்ப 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 கஷ்டம். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்து நீங்கள் இது நீங்கள் நம்புறீங்களோ இல்லை, நான் உணர்றேன் அதை, அந்த விஷயத்தை. நான் ஒரு வீடு கட்டி நான் இப்போ இருக்கிற இடத்த விட்டால் ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு ஊர், அந்த ஊரில் அந்த நாங்கள் அந்த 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 வீட்டில் அந்த கதையை நான் சொல்லிட்டு வந்தேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட. இந்த வீடை வாங்குற ஆள் பார்த்து பாருப்பா, இவன் அந்த இந்த என் வீடு வாங்குற ஆள் ஆறு மாதம் கூட இந்த வீடை வைக்க மாட்டான், வித்துருவான், அதுக்குள்ளே அவனுக்கு எவ்வளோ பொருள் இழப்புகள் நடக்குதுன்னு பார்த்துக்கோன்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அதே போல் தான் இன்றைக்கி மூணு கை மாறி இருக்குது அந்த வீடு. நான் உண்மையை தான் சொல்கிறேன், சத்தியம் இது. அதனால தான் சொல்கிறேன், நாம் இந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னே நம்ம எது எப்படி என்னன்னு தெரியாது. இந்த வாங்கிட்ட பின்னாடி இப்படிப்பட்ட சிக்கல்களெல்லாம் வருது. இதுக்கு என்ன தீர்வு உள்ளே இருக்குது? நம்ம வீடு கட்ட பின்னாடி நம்ம தோண்டி எடுக்கவும் முடியாது, இல்லை அதுக்கு வேறு பரிகாரமும் கிடையாது. அதுக்கு தான் சித்தர்கள் சொல்லியிருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த வேங்கை மரம். பார்த்துக்கங்க, இந்த வேங்கை செடி, இந்த பெரிய கிளை, இது படுக்க வச்சிருக்கிறேன். இது வந்து வேங்கை மரத்தினோட கிளை, இது வேங்கை செடி. இது இந்த வேங்கை மரம் ஒன்று தான் அதுக்கு தீர்வு. இந்த வேங்கை மரத்தை நாம் நிலத்தில் இப்போ ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்கிறீங்க, தோட்டம் போடுறதுக்கு ஒரு கொஞ்சமாக இடம் இருக்குது. அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, தயவு செஞ்சு இந்த வேங்கை மரம், இந்த வேங்கை செடியை ஒரு ஒரு செடியாவது நம்ம இடத்துல வந்து நீங்கள் நட்டு வைக்கணும். நீங்கள் நட்டு வைக்கிற பட்சத்தில் அது வளர வளர என்ன ஆகும்னாக்கா, அந்த பூமியில் உள்ள எதிர்மறை சக்திகள் இருக்குல்ல, அந்த எலும்போ மற்றது எந்த கர்மாந்திரம் ஏதாவது இருக்கட்டும், அந்த இடத்துல எதாக இருந்தாலும் கெட்ட வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கெட்ட விஷயம் எது உள்ளே இருந்தாலும் அதையெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வேங்க மரத்துக்கு இருக்குங்க. எனக்கு என் குருவும் சொன்னார், நான் சொன்ன என்னோட நண்பர்கள் மாதிரி என்னோட இருக்காங்க, எனக்கு நல்லவர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொன்ன விஷயம் இன்றைக்கி பெங்களூருக்காரங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த செடியெல்லாம் பெங்களூர் பக்கம் பிளாட் போட்டுங்கிறவங்க இவங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களெல்லாம் விசாரிக்கும் போது நான் இதெல்லாம் ஒரு பத்து வருஷமாக இந்த விஷயத்தையெல்லாம் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்க சொன்னதெல்லாம் இது பண்ணி நானும் தான் நாலு செடி வச்சுருக்கேன். நாலு மூலிக்கு நாலு மரம் வச்சுருக்கிறேன். இப்போது இந்த சைஸ் வந்திருக்கு, இந்த கவர் சைஸுக்கு வந்திருக்கு, ரெண்டாள் உயரத்துக்கு போயிடுச்சு அது.
அந்த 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 அனுபவமெல்லாம் எனக்கு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் காலி இடம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு கார்டன் மாதிரி வச்சுருப்பீங்க இல்லையா, வீட்டுக்கு ஒரு பத்தடி தள்ளி வைங்க. ஏன்னா இது ஒரு அளவுக்கு பெரிய மரமாக வரும். அது ஒரு பத்தடி தள்ளி இந்த வேங்கை மரத்தை வந்து நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுங்கள். ஒரு நல்ல நல்ல ஒரு செடி வாங்கிட்டு வரும். என்ன ஒரு ஐம்பது ரூபா இருக்கலாம். நல்லா வளர்ந்த செடியாக இருந்தாக்க இந்த மாதிரி பாருங்கள், கவரில் தான் இருக்குது, படுக்க வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இருந்தாக்க ஒரு நூறுரூபா கூட வாங்கலாம், போனால் போகுது. நீங்கள் வீட்டுக்கு ஒரு மரம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் இல்லை, எல்லாரும் கூட வைக்கலாம். எதாக இருந்தாலும் நமக்கு வந்து இந்த பூமி தோஷம், இதுதான் நான் சொல்கிறது, பூமி தோஷம். எது கெட்ட நம்ம வீட்டுக்குள்ளே பூமிக்கு உள்ள எது கெட்ட ஆகாத பொருள் இருக்கோ அந்த பொருளுக்கு தான் நான் சொல்கிறது இந்த பூமி தோஷம்னு. அந்த இடத்துல பூமி தோஷம் இருக்குது. அந்த பூமி தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னு சொன்னால் இந்த ஒரே ஒரு விஷயம், இந்த வேங்கை மரம். இந்த வேங்கை மரத்தை வந்து நீங்கள் இந்த செடியை வந்து நட்டு வைங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வேங்கை மரம் இது வந்து இன்னும் நல்லா வந்து தங்க கலரில் வரும். அந்த இந்த சுள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், தங்க கலரில் வரும். இதில் பாருங்கள், இந்த இந்த நுனி பாருங்கள், இந்த செடி. இதை நீங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு செடி நட்டு வைங்க. இது வளர வளர அது எலும்பாவது இருக்கட்டும், இது மனுஷ எலும்பாவது இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கூடாது. இது வந்து இதனோட ஆற்றல் வந்து அதை வந்து குறைச்சிடும், அதனோட பவர் வந்து இல்லாமல் ஆக்கிரும். நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னடா இந்த வீட்டில் சரியில்லைன்னு சொல்லிட்டு வாஸ்து பார்த்துருக்கலாம், நீங்கள் எத்தனையோ விதமாக பார்த்துருக்கலாம், என்னென்னவோ பார்த்துருக்கலாம். அதுக்கு நம்ம உள்ளே போகவில்லை. அதே வாஸ்து பார்க்குறவங்க கூட கடைசியில் ஒரு ஏதாவது ஒரு பரிகாரம் மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த வீட்டில் ஒரு வலம்புரி சங்கு வைங்க, அப்புறம் என்ன அந்த கோமதி சக்கரம் வைங்க, இன்னொரு கல் வரும் இல்லைங்களா, அந்த ஒரு கல் கருப்பாக இமயமலையிலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க, அது பேர் மறந்தேன் நான். அந்த கல் வைங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த வாஸ்து மீன் வைங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தப்பு கிடையாது அவங்க சொல்கிறதுல எல்லாம். அவங்களே மீறிட்டு ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியாத விஷயமா இருந்தால் அப்போ அவங்க இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் சொல்லிடுவாங்க. இந்த வாஸ்து மீன், வ இந்த வலம்புரி சங்கு, இந்த பிரமிடு, அப்புறம் இந்த கோமதி சக்கரம்னு சொன்னால் அது இன்னொரு கல் நல்லா ஞாபகம் வருதுங்க, அது அதான் மறந்துட்டேன். அது அந்த கல் ஒன்று, அந்த இமயமலையிலேருந்து வரும் அந்த கல், சின்ன சின்ன கல், அது வை. இந்த மாதிரி அஞ்சாறு விதமான ஒரு பத்து விதமான பரிகாரங்களை வந்து இந்த வாஸ்து பார்க்குறவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கே முடியாது இது எல்லாமே. அவங்க வந்து வாஸ்து பிரகாரம் இது இந்த அக்னி முள் இப்படி இருக்கணும், ஈசானி முள் இப்படி இருக்கணும், குபேர முள் இப்படி இருக்கணும், கட்டில் இப்படி இருக்கணும், ஜன்னல் இப்படி இருக்கணும், கதவு இப்படி இருக்கணும், எத்தனையோ விதத்தில் அவங்க சொல்லியும் அவன் நமக்கு வீட்டுக்காரங்க நம்ம திருப்தி ஆகாது எதுவுமே. என்ன சார் என்ன சார் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு அவங்களுக்கு நம்ம திருப்பி கேட்கும்போது தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து இல்லைன்னா ஸ்ரீ சக்கரம் வைங்க, வலம்புரி சங்கு வைங்க, அப்புறம் இந்த கோமதி சக்கரம் வைங்க, பிரமிடு வைங்க, இல்லைன்னா வாஸ்து மீன். அதான் வாஸ்து மீன்லேயே அந்த அரவணை மீன் சொல்லுவாங்க. அதெல்லாம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் லட்சம் கணக்கில் விற்கிது அந்த அரவணை மீன். இதெல்லாம் வைங்கன்னு சொல்லலாம். அதுங்களெல்லாம் உண்மையிலேயே வந்துட்டு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுங்கெல்லாம் இந்த இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த பூமியில் இருக்கிற தோஷம், இந்த எலும்புகள், இந்த மாதிரி கழிவுகள்னால நமக்கு மனுஷனுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் அதுங்கெல்லாம் எதிர்த்து அதை அதை ஒழிக்கிற அதை அழிக்கிற திறமை அந்த இப்போ இவங்க சொன்ன அந்த வலம்புரி சங்குக்கோ மற்ற இந்த கோமதி சக்கரம் இந்த மாதிரி இதுக்கோ பிரமிடுக்கோ வாஸ்து மீனுக்கோ இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்குது. இல்லாதெல்லாம் யாரும் பொய் சொல்கிறதில்ல. அது அது ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகுது, ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகலை. ஆனால் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே இந்த பூமியில் வந்து நம்ம இந்த பிரச்சனை இருக்கிற இடத்துல, அது விவசாய நிலமோ இல்லை நீங்கள் பெரிய பங்களா கட்டியிருக்கலாம், இல்லை சின்னதாக ஒரு கிரவுண்டு வாங்கி வீடு கட்டியிருக்கலாம், ஒரு மரம் நடுறதுக்கு நமக்கு இடம் இருந்தால் கூட தயவு செஞ்சு இந்த வேங்கை மரத்தை வந்து நீங்கள் நட்டுருங்க. நீங்கள் நம்பலைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பாரம்பரியமாக அந்த தச்சர்கள் இருப்பார் இல்லைங்களா, அவங்கள வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், கார்பெண்டரில் கேட்டு பாருங்கள். ஆமாம் இப்படி ஒருத்தன் சொல்கிறான் இது உண்மை அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் நீங்கள் நம்புங்க. நம்பின பின்னாடி இதை வைங்க, இந்த மரத்தை வைங்க. சரி, எங்களுக்கு வந்து செடி வைக்கிறதுக்கே இடம் இல்லை, எல்லாம் சிமெண்ட் போட்டோம், எங்களுக்கு சின்ன இடம் தான், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அதுக்காக தான் சொல்கிறேன் பாருங்கள். இது இந்த பீஸு இது வந்து மர ப மில்லுங்க இருக்கும், இந்த பெரிய பெரிய மில்லுங்க இருக்கும், இந்த தச்சன் வேலை செய்கிற வந்து மரக்கடைகள் இருக்கும். அந்த மாதிரி கடையில் போயிட்டு நீங்கள் கேளுங்க. நல்ல வேங்கை மரம் ஒரிஜினல், வெளிநாட்டு வேணாம், அது வந்து அந்த அளவுக்கு ஹெவியாக இல்லை. அது இது பாருங்கள், சவுண்ட் எப்படி வருதுன்னு பாருங்கள், இரும்பு மாதிரி. இது வெயிட்டும் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், அந்த பால், அந்த கருப்பாக அந்த அந்த மரத்தினோட பால் தான் இது வந்து அந்த கருப்பாக மாதிரி இருக்கிறது. அந்த அந்த மை சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதெல்லாம் நல்ல விஷயம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு பீஸாவது வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வாசக்கால் வாசக்கால் இல்லையா, வாசக்கால் மேல் படியிலையாவது, இல்லை முன்னாடி உங்களுக்கு எங்கே சௌகரியப்படுதோ அங்கே, இல்லைன்னா ஒரு பூஜை ரூமில், இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு வேங்க மரத்து கட்டையை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வைங்க. வச்சு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணுங்க. பூஜை ரூமில் கூட வைக்கலாம், தப்பே கிடையாது. இந்த ம வேங்க மரத்து கட்டை வந்து இந்த செடிக்கு எப்படியோ அந்த மாதிரி ஒரு அந்த அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு வேங்க மரத்துக்கு உண்டு. நீங்கள் அந்த தச்சங்களை கார்பெண்டர்லாம் விசாரிங்க, விசாரித்து பார்த்துட்டு இந்த மாதிரி வைங்க. நீங்கள் மாடி மேலே இருந்தாலும் தப்பு இல்லை, அது அந்த மாதிரி விஷயத்தை செய்யும். அது அங்கேயும் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் இந்த மாதிரி கட்டையை வாங்கிட்டு நீங்கள் வாசப்படியிலையோ பூஜை ரூம்லேயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம வீட்டில், இல்லை முடிஞ்சால் நீங்கள் வசதி இருந்தால் ஒரு சேராவோ ஒரு கட்டிலாவோ அல்லது ஒரு அழகு பொம்மை, இல்லை முடிஞ்சால் ஒரு விநாயகர் பொம்மை செய்யுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுளோட பொம்மை, இல்லை ஒரு இந்த குபேர பொம்மையெல்லாம் செய்வாங்களா அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொம்மை வடிவத்திலையோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சிங்கமோ யானையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வடிவத்தில் உங்களால் நல்லா வசதியாக இருக்கிறவங்கனாக்கா இந்த வேங்க மரத்தில் வந்துட்டு ஒரு பொம்மையை செஞ்சு வீட்டில் வைங்க. இதனோட சக்தி வந்துட்டு அந்த சக்தி வந்து அழிக்கும், அந்த அந்த கெட்ட சக்தியில் வந்து அழிக்கும். அழிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த வேங்க மரத்துக்கு உண்டு. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இது அனுபவபூர்வமாக நானும் அனுபவிச்சிருக்கிறேன், நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கிறேன், என் குருநாதர் சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த செடியை வந்து நான் விற்றுட்ருக்கிறேன். இந்த இத்தனை வருஷமாக என்னாண்ட வாங்குறவங்ககிட்ட எல்லாருக்கும் நான் செடி வாங்க வந்தாங்கன்னா எதுக்குன்னு நான் கேட்காம இருக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு தெய்வீகமான செடி வாங்க வரும்போது நான் அவங்கள கேட்பேன், நான் எதுக்காக என்னன்னு. அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயம்னுட்டு. அதெல்லாம் நான் அனுபவிச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு பா ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு சக்தியான இந்த வேங்கை மரம். வேங்கைன்னு சும்மா பேர் வச்சாங்க சித்தருங்கள்ல. அவ்வளோ ஒரு சக்தி படைச்ச இந்த வேங்கை மரத்தை வந்து நீங்கள் பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி செடியை வந்து நீங்கள் தோட்டத்துலேயோ அல்லது இந்த கட்டையை வீட்டிலேயோ நீங்கள் வைங்க. வச்சு எல்லாரும் நலம் பெறணும். எந்த ஒரு நோய் நொடியும் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு துன்பங்களும் மனுஷனுக்கு வராமல் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த பதிவை நான் வீடியோ பதிவிடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு மூலிகையோ மரத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.